பிரதமர் மோடி தலைமையில் பதவியேற்றுள்ள மத்திய அமைச்சர்களுக்கான இலாகா ஒதுக்கீடு விவரம் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். எந்தெந்த அமைச்சர்களுக்கு என்னென்ன இலாக்காக்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தற்போது விரிவாக காண்போம். ராஜ்நாத் சிங்கிற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அமித்ஷாவிற்கு உள்துறை அமைச்சகம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நிர்மலா சீதாராமனுக்கு நிதித்துறை அமைச்சகம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நிதின் கட்காரி சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே, மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பு, தொழிலாளர் நலன், விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் துறையானது மன்சுக் மாண்டவியாவிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஹர்தீப் சிங் பூரிக்கு பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சுகாதாரம், குடும்ப நலம் மற்றும் உரம் துறை JP நட்டாவிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சிவராஜ் சிங் சௌகான் வேளாண், உழவர் நலத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஜெய்சங்கருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கிரண் ரிஜிஜு நாடாளுமன்ற விவகாரம் மற்றும் சிறுபான்மை நலத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் பியூஷ் கோயலுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல், வனம், காலநிலை மாற்றம் அமைச்சகம் பூபேந்திர யாதவுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
HD குமாரசாமிக்கு எஃகு மற்றும் கனரக தொழில்துறையானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மின்சாரம், நகர்ப்புற வளர்ச்சி, வீட்டு வசதித்துறை ஆகிய துறைகள் மனோகர்லால் கட்டாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தர்மேந்திர பிரதானுக்கு கல்வித்துறையானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஜித்தன் ராம் மாஞ்சி அவர்களுக்கு சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. துறைமுகம், கப்பல், நீர்வழி போக்குவரத்து துறைகள் சர்பானந்தா சோனாவாலுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கிஷன் ரெட்டிக்கு நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறையானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ராஜீவ் ரஞ்சன் சிங்கிற்கு பஞ்சாயத்து ராஜ், மீன், கால்நடை, பால்வளத்துறை ஆகிய துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. விமான போக்குவரத்து துறை அமைச்சராக ராம் மோகன் நாயுடு செயல்படுவார் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜல்சக்தி துறையானது CR பாட்டீலுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எல் முருகனுக்கு தகவல் மற்றும் ஒலிபரப்பு பாராளுமன்ற விவகாரத்தின் இணை அமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். சட்டம், நீதி, நாடாளுமன்ற விவகாரத்துறை தனி பொறுப்பானது அர்ஜுன் ராம் மேக்வாலுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அன்னபூர்ணா தேவிக்கு பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன் துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சிராக் பாஸ்வானுக்கு உணவு பாதுகாப்பு மற்றும் பதப்படுத்துதல் துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பழங்குடியினர் நலன் துறையானது ஜூவல் ஓரமிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் வசமே இருக்கிறது.
உள்துறையானது அமித்ஷாவிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நிர்மலா சீதாராமனுக்கு நிதித்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை நிதின் கட்கரிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே, மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருப்பார்.
உங்களின்.
உங்கள் News7 தமிழின் புதிய பரிணாமம். டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள்